வணக்கம் மக்களே! இந்த வீடியோவில் சில பங்குகள் பற்றியான அப்டேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட சில பங்குகளை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க பார்க்க கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட பங்குகளை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது ஐடிசி பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ ஐடிசி பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லாவோட பேப்பர் பிஸ்னஸை அக்யூர் பண்ண போகிற ஒரு தகவலை நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போது சிசிஐ கிட்டேருந்து இந்த அக்யூர் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவலை வந்து எதிர்பார்க்குறத ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. விரைவில் வந்து கிடச்சிரும். சீக்கிரம் இந்த பிஸ்னஸ் வந்து ஐடிசிக்குள்ளே நுழைஞ்சிரும். ஸோ இந்த பிஸ்னஸை நாலாயிரம் கோடி கொடுத்து வாங்குறாங்க. ஸோ சிகரெட்டில் நல்ல ஒரு லாபத்தை ஐடிசி தொடர்ந்து வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த லாபத்தை அவங்களுடைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க மற்ற பிஸ்னஸை வளர்க்குறதுக்கு. கூடவே பல அக்யூசேஷனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஐடிசி நடத்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜியாக ஆகட்டும், மற்ற பிஸ்னஸ் ஆகட்டும், அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா பண்ணி அவங்களுடைய பிராண்டை இன்னும் வலுப்படுத்துகிறாங்க. ஸோ ஐடிசி ஒரு நல்ல ஸ்டாக், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஒரு நல்ல ரேஞ்சில் வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு விட்டோம்னா லாங் டேர்மில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எப்பெல்லாம் ஒரு நல்ல ஒரு அருமையான அக்யூ அக்யூர் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டேஜ் வருதோ அந்த டைமில் நம்ம ஆக்டிவாக அந்த வேலையை செஞ்சாலே போதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் லாங் டேர்முக்கு இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ ஸ்லோவான ஒரு மூமெண்ட் தான் வந்து இருக்கும். நான் வந்து இரநூறு டு இரநூத்தி நாற்பதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். அந்த டைம்லேயும் இதே மாதிரி தான் ரொம்ப நாட்களுக்கு ஒரு சைட்வே பண்ணிகிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டபுள் the ரிட்டனை வந்து போஸ்ட் பண்ணுச்சு. ஸோ டபுள் the ரிட்டனை போஸ்ட் பண்ணோடனே பலரும் ஐடிசிக்குள்ளே குதிச்சாங்க. அப்படி குதிச்சவங்க இப்போ ரொம்பவே பொறுமையை இழந்து ஸோ இது போகவே மாட்டேங்குது, பர்ஃபார்மே பண்ண மாட்டேங்குதுன்ட்டு இன்னும் சில பேர் வந்து இன்னும் பீக்கில் கூடலாம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வாங்கிட்டு இதில் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் எப்பெல்லாம் வந்து ஒரு ஸ்விங் லோக்கு வருதோ, ஒரு நல்ல சப்போர்ட்டை ரீச் பண்ணுதோ, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கான அக்யூமுலேஷன் ஜோன். அந்த ஜோனை வந்து நம்ம கரெக்டாக வந்து கேப்சர் பண்ணோன்னா ஸோ இந்த ஸ்டாக் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம போர்ட்ஃபோலியோவில் லாஸை வந்து காட்டாது. இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக் நம்ம போர்ட்ஃபோலியோவில் லாஸில் இருந்ததுன்னா நம்ம மனம் பார்த்திங்கன்னா ரொம்பவே உடஞ்சிருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் எப்போவுமே ஒரு பெட்டர் லெவலில் வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம ஸ்லோவாக வந்து பண்ணியிருந்தாலும் கூட ஒவ்வொரு சப்போர்ட்லையும் பண்ணியிருந்தாலுமே நல்ல ஒரு குவான்டிட்டிஸை வந்து இந்நேரம் வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அனலிஸ்ட் கிட்டேருந்து சில அப்டேட் எல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா, ஸோ இப்போது ஐடிசி பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரூசியலான ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. நானூறுலேருந்து முந்நூற்றி தொண்ணூறுங்கிறது ஒரு க்ரூசியலான ஒரு சப்போர்ட்டு. ஸோ இந்த சப்போர்ட்டை மேபி உடச்சதுன்னா ஃபர்தராக ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஐடிசியில் ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி பேட் வைக்கும்போது முந்நூற்றம்பது ரூபா போகுங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அந்த அளவுக்கான ஒரு இறக்கத்தை ஐடிசி கொடுக்கல. பட் இடப்பட்ட டைமில் ஃபோர் ஹண்ட்ரடை கட் பண்ணும்போதே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கேப்சர் பண்ணுறதுக்கான சான்ஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சிது. அப்போ அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல தான் இருக்குது. பட் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை. ஸோ இப்போ அந்த அனலிஸ்டெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஐஐஸ் வந்து ஐடிசியில் அவங்களுடைய ஹோல்டிங்கை கட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. மேபி இது வந்து பேட் வந்து கட் பண்ணுறதுனால கூட இந்த ரிஃப்ளெக்ஷன் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது டிஐஎஸ் தொடர்ந்து அவங்களுடைய பங்குகளை ஐடிசியில் உயர்த்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ரேஞ்ச். அதனால தான் நான் லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணுறதுக்கு பதிலாக ஐடிசியில் வந்து பார்க் பண்ணுறேன். ஏன்னா லிக்விட் ஃபண்டும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சேஃபான ஒரு இடம், ஐடிசியும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃபான ஒரு இடமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ ஒரு சேஃபான இடம் கூடவே ஒரு நல்ல இடத்துல இந்த பங்கு இப்போ இருக்குது. ஒரு டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புனால இந்த பங்கை பார்த்தீங்கன்னா நான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணும்போது கூட அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்ப்போம், இது லிக்விட் ஃபண்டை விட ஒரு பெஸ்ட்டு, பெரிய ஒரு ரிஸ்க் இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். மேபி ஒரு டிப் நடந்ததுன்னா ஸோ அதுக்கும் வந்து தயாராக இருக்கேன். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா இன்னும் ஒரு முந்நூற்றி எழுபது வரைக்கும் கூட கீழே போச்சுன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு இன்னும் கரெக்டாக இருக்கும். பட் நான் வந்து இப்போதைக்கு லிக்விட் ஃபண்டில் போடுற அமௌண்ட் எடுத்து போட்டனால அதை நான் ஒரு மிட் டேர்முக்கு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ லாங் டேர்ம் அக்யூமுலேஷன் அது வந்து தனி கதை. ஸோ இப்போ வந்து ஃபோக்கஸ் பெரிய அளவுக்கு பண்ணதுன்னு பார்த்தா இது வந்து ஒரு மிட் டேர்முக்கு. ஸோ லிக்விட் ஃபண்டை காட்டிலும் ஒரு டீசெண்டான ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இங்கே எது கிடைக்கும்ன்ட்டு இந்த இடத்த நான் வந்திருக்கேன். கூடவே சேஃப்டியும் எனக்கு இந்த இடத்துல இருக்குது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ இல்லை கீழே போகுதோ அந்த டைமில் திரும்ப இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண தான் வந்து போகிறோம். பட் எப்போவுமே ஒன்றே ஒன்று நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ப்ளூ சிப் பங்குகள் ரொம்ப நாட்களுக்கு இப்படியே தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக வந்து அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்போது அந்த ஏற்றத்தில் நம்மளால் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. நானும் வந்து இதை மிஸ் பண்ணியிருக்கேன். இரநூறு டு இரநூத்தி நாற்பது இருக்கும்போது நான் இந்த ஸ்டாக்கை மிஸ் பண்ணேன். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்றத்தை கொடுத்துருச்சு. திரும்ப வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே நமக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதே ஒரு நிலைமை திரும்ப ஃப்யூச்சரில் கூட ஏற்படலாம்ங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. பட் என்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு தெரில. பட் ஸ்லோவாக அக்யூமுலேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஐடிசி ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நேற்று தான் நம்ம பெட்ரோநெட் எல்என்ஜியை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போது மோத்திலால் ஓஸ்வால் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பங்கு இங்கேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு இவங்க தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ சில பல ரிப்போர்ட்டும் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து எதோ ஒரு கணக்கை போட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இதே கணக்கை டுவெண்ட்டி த்ரீல நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ டுவெண்ட்டி த்ரீல மோத்திலால் ஓஸ்வால் இந்த ஸ்டாக்கோட ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து இந்த பெட்ரோநெட், அதாவது இந்தியா கத்தார் இஷ்யூ போயிட்டு இருந்தது. பெட்ரோநெட்டுக்கு அந்த டீல் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த பங்கை போட்டு அடித்தாங்க. பத்து சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை இந்த பங்கு அந்த டைமில் போஸ்ட் பண்ணுச்சு. அப்போது இதே மோத்திலால் ஓஸ்வால் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ பெருசாக வந்து இவங்களுக்கு அந்த பங்கு ஏறாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு பன்னெண்டு சதவீதம் வேணா ஏறலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த பங்கு பன்னெண்டு சதவீதமாக ஏறிச்சு. அருமையான ஒரு ஏற்றத்தை அதுக்கப்புறம் டெலிவர் பண்ணுச்சு. ஸோ அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. பெட்டரான ஸ்டாக்கு பெட்டரான இடத்துக்கு வரும். அது எப்போ வரும்? ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் இருந்தால் தான் வந்து வரும். ஸோ அந்த ப்ரெஷர் இருக்கக்கூடிய டைம் தான் நமக்கான டைம். ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து ஐம்பது சதவீதம் சொல்கிறாங்க. சி இந்த சிஎல்எஸ்ஏவா ஏதோ ஒன்று ஒரு இருக்கும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த பங்கு அறுபது பர்சன்ட், இந்த பங்கு நாற்பது பர்சன்ட்னு ரேட்டிங்கை கொடுத்துட்டே இருந்தாங்க. ஏதாச்சும் ஏறிச்சான்ட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காது. சும்மா சொல்லி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தலையில் கட்டி விடுற ஒரு வேலையை தான் நான் வந்து பார்க்குறேன். இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து கரெக்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ கரெக்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம கரெக்டாக என்ட்ரு ஆகிடக்கூடாது. ஸோ கரெக்டாகி முடிக்கிற ஒரு லெவல் கிட்ட தான் நம்ம என்ட்ரு ஆகணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி நேற்றே டிஸ்கஸ் பண்ணோம், என்ன ஒரு லெவல் பெட்டராக இருக்குன்ட்டு. ஸோ அந்த லெவல் ஒரு கரெக்டாகி முடிக்கக்கூடிய ஒரு லெவலாக நான் பார்க்குறேன். ஸோ அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம் இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒரு பங்கு கேட்டிருந்தார். ஸோ அது கெயிலு. ஸோ கெயிலை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். திரும்ப கூட ஒரு அப்டேட்டை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா இப்போ அரௌண்ட் ஒரு ஒன் செவன்ட்டி கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது இன்னும் ஒரு முப்பது நாற்பது கிட்ட கரெக்ட் ஆனால் தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து ஏற்படும். இப்போது கெயிலை வந்து நான் டுவெண்ட்டி டூ எண்டில் பார்த்தீங்கன்னா நான் கன்சிடர் பண்ண நான் ஃபோக்கஸ் பண்ணது. ஸோ அப்போது அந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல இருந்தது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி த்ரீல நிறைய டைம் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன். டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்கில் கூட அதை நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அதோட சரி நிறுத்திட்டேன். ஸோ இப்போ பார்க்கும்போது அரௌண்ட் எனக்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் லாஸ்ட்டில் போகலை, அது வரைக்கும் சந்தோஷம். ஒரு நல்ல லார்ஜ் கேப் பங்கு போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. டீசெண்டான ஒரு ரிட்டர்னை வந்து நமக்கு போஸ்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்கினா நம்ம அதே மாதிரி உட்கார முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா டுவெண்ட்டி டூவில் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆட்களே இல்லை. அப்படியே படுத்து கிடந்த பங்கு ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ திரும்ப ஒரு வாய்ப்பு வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த செப்டம்பரில் கூட ஒரு செய்தி இருக்குது, ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். என்ன அந்த செய்தினா, ஸோ இந்த டேரிஃப் பைப்லைன் டேரிஃபை வந்து உயர்த்த போகிறதா ஒரு நியூஸ் வந்து நம்ம பார்த்தோம். எப்படி உயர்த்த போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்கிறத கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால் எங்கேயும் எதுலேயும் வந்து அவசரப்படாமல் பெட்டர் லெவலுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்கும்போது டக்கு டக்குன்னு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு பெட்டர் லெவல் வரும்போது கையில் காசு இல்லாமல் வந்து உட்காந்துருக்காங்க. அதனால் ஸோ பெட்டர் லெவலுக்கு வெயிட் பண்ணி ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான முடிவாக இருக்குங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ பெட்டர் லெவல் வரும்போது டெஃபினட்டாக வந்து அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேரும் வந்து பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்கிட்டு பெருசாக ஒரு ரிட்டர்னும் கொடுக்காம கரெக்ஷனை பார்த்துட்டே நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவோங்கிறது என்னுடைய ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம் பற்றி எனக்கு பெரிய புரிதல் இல்லை. So cash management company over வியூவாக அதுதான் எனக்கு தெரிஞ்சது. பட் இந்த மாதிரி இடத்துல என்ன மாதிரியான ஒரு க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறத என்னால் யூகிக்க முடியல. ஸோ அதனால் அந்த பங்கு பற்றியான கருத்தை என்னால் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இந்த நண்பர் கேட்டிங்கன்னா உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். கன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இந்தியா, அடுத்தது பிபிசிஎல். ஸோ இந்த ரெண்டு பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேவி கிரியேட் பண்ணுறாங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது அருணாச்சல் பிரதேசத்தில் இவங்க வந்து இந்த சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அது பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சிஎன்ஜி ஸ்டேஷன் வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் அமைக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே இண்டஸ்ட்ரியல் அதுக்கப்புறம் வீடுகளுக்கு வந்து இந்த பிஎன்ஜி பைப்புடு கேஸை வந்து சப்ளை பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு ரெண்டு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது பிபிசிஎல் கூட ஓரளவு ஸ்டேபிளாக நிற்குது. ஏன்னா உங்களுக்கு இப்போ மார்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கிடைக்குது. பெட்ரோலுக்கு பதினோரு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா மார்ஜினை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஸ்டாக் அப்படியே ஒரே இடத்துல தான் நின்றுட்டு இருக்கு. சைக்கிளிக்கல் ஸ்டாக் இந்த லெவலில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆயில் இடிஎஃப்ல சிப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்குது. ஏன்னா ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஹெவி வெயிட் ஸ்டாக்காக வந்து இருக்குது. கூடவே இந்த ஓஎன்ஜிசி, பிபிசிஎல் போன்ற பங்குகளும் இருக்குது. ஸோ ஒரு வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து கிடச்சிரும். ஸோ அதனால் பெட்டர் லெவல் வந்து இந்த கம்பெனிஸை இண்டிவிஜுவலாக வந்து ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். பட் இப்போதைக்கு ஆயில் இடிஎஃப் ஒரு பெஸ்ட் ரேஞ்சில் இருக்கிறதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பல ஜாயின் வெஞ்சர் எல்லாம் பார்க்கும்போது தனியாக லிஸ்ட் ஆகி இப்போ சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. மேபி ஃபியூச்சரில் இது கூட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலாம். எது எப்படியோ இந்த கம்பெனி இப்போது புது பிஸ்னஸை போடுறாங்க. ஸோ இதன் மூலியமாக அவங்களுடைய வருமானமும் அது உயர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஸோ இந்த விஷால் மார்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க, டிமார்ட் மாதிரி ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா, டிமார்ட்டுக்கு பதிலாக இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ இப்போது விஷால் மெகா மார்ட் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லாத ஒரு பங்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து டிமார்ட்டை ஒரு முறையாச்சும் போய் விசிட் பண்ணியிருப்போம். சில பேர் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில், அதாவது மாதம் தேவையான மளிகை பொருளை வாங்குறதுக்கு கூட கடைக்கு போவாங்க. நான் வந்து அந்த கேட்டகரி தான். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து பொருட்களை நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு கட்டத்தில் ரிலையன்ஸில் வாங்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து அப்புறம் டிமார்ட்டுக்கு சேஞ்ச் ஆகிட்டேன். ஸோ அதுக்கு போயிட்டு வரதே ஒரு ஏதோ ஒரு ஒரு சும்மா ஜாலியாக சுற்றிட்டு வர மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ இப்போது டிமார்ட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸு மற்ற கடையில் இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னே சொல்லலாம். சில ஐட்டம் எல்லாம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் குவாலிட்டியில் ஒரு கன்சர்ன் இருக்குது எனக்கு. அதை பற்றியும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு யூனிக் செட்டப்போட ஒரு மாஸ் லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது இந்த டிமார்ட்டு. ஆனால் இந்த விஷால் மெகா மார்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த வேல்யூவேஷனில் நம்ம விஷால் மெகா மார்ட்டெல்லாம் பிடிக்கவும் வந்து முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இப்போ பல டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை வந்து நம்ம பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் கண்ணன் டிபார்ட்மெண்டெல்லாம் ஒரு டைமில் கொடிகட்டி பறந்துட்டு இருந்தது. பட் இப்போ அது ரிலையன்ஸுக்கு விற்றுட்டு அவன் பாட்டுக்கு வந்து கிளம்பிட்டான். ஸோ ஒரு இந்த ஒரு பிஸ்னஸை பெரிய ஆட்கள் தான் தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு செயினாக உருவாக்கி பெரிய பிஸ்னஸாக வழி நடத்துவாங்கங்கிறது என்னுடைய கருத்து. அந்த இடத்துல டிமார்ட் இருக்கும், ரிலையன்ஸ் இருக்கும். மற்ற நிறுவனங்களை பற்றியான ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ நீல்கிரிஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு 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 சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் அப்போ இருந்து இருக்குது. பட் பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்கல. பல கம்பெனிஸை வந்து சொல்லலாம், ஃபெயிலியரான கம்பெனிஸ் நிறையா இருக்குது இந்த பிஸ்னஸ்லேயே. ஸோ அதனால் நமக்கு இந்த டிமார்ட் ஏதாச்சும் ஒரு பெட்டர் லெவலில் கிடச்சிதுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி ட்ரை பண்ணலாம். ஸோ ரிலையன்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னா ஆல்ரெடி அதாவது ஆட்டோமேட்டிக்காக ரீட்டெயிலையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ பெஸ்ட்டு அவங்க பெரிய அளவுக்கு ஒரு செயினாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ரீட்டெயிலை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் ரீட்டைல் பார்க்கும்போது ஒரு பத்தொன்பதாயிரத்துக்கும் அதிகமான ஸ்டோர்ஸை இந்தியா ஃபுல்லாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி ரிலையன்ஸுக்கு இருக்குது. ஸோ டிமார்ட்டால் என்ன மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி டிமார்ட் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு சேஃபான ஒரு இடமா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த விஷால் மெகா மார்ட்லலாம் அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஈடுபாடு இல்லை. ஸோ இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. மேபி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா இன்னும் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அது எனக்கும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரீட்டைல்கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கோரக்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ஏக்கர் எஃப்எம்சிஜி பிளான்ட்டு அமைக்க போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த கோரக்பூரில் பல நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் வந்து முதலீடு பண்ணுற பண்ணியிருக்காங்க. ஸோ அதானி இதில் வந்து பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு இடத்த வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொக்கோ கோலாக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லேண்டை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கொக்கோ கோலா அந்த இடத்துல பிளான்ட் அமைச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது ரிலையன்ஸும் வந்து இந்த இடத்துல பண்ணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி டேட்டா வந்ததுன்னா நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஃப்எம்சிஜியில் ரிலையன்ஸ் என்ன ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்குங்கிறத நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். ஆரம்பித்த வெறும் ரெண்டு வருஷத்தில் ஸோ டாப் டென்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. பல எஃப்எம்சிஜி கம்பெனிஸை பின்னுக்கும் தள்ளியிருக்காங்க இந்த ரிலையன்ஸ் ரீட்டைல் அப்படிங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட். என்ன அந்த அப்டேட்னா, ஸோ இந்த மாருதி சுசுகியோட ட்ரூ வேல்யூ செகண்ட்ஸ் கார் விற்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு அறுபது லட்சம் காரை பார்த்தீங்கன்னா விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் மில்லியன் யூனிட்டை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐ, அதாவது போன நடந்து முடிஞ்ச வருஷத்தில் மட்டும் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் யூனிட் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரூ வேல்யூ மூலிமா விற்றுருக்காங்க. இதில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கார் பையராக இருக்காங்கங்கிற ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கார் வாங்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம செகண்ட்ஸ் வாங்கி நல்லா ஓட்டிக்கலாம், அதில் என்னென்ன குறைகள் இருக்குங்கிறத கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் புதுசாக போகலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டு பலருக்கும் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு போகிறாங்கங்கிறத தான் மாருதி சுசுகி அழுத்தி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு காம்படிட் பண்ணும் வகையில் இன்னும் பலரும் இருக்காங்க. காசு டுவெண்ட்டி ஃபோர் அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸும் இது கொஞ்சம் நம்பகத்தன்மையான ஒரு பிஸ்னஸாக பலரும் வந்து பார்க்குறாங்க. ட்ரூ வேல்யூவில் கார் எடுத்த ஒரு அனுபவம் உங்களுக்கு யாருக்காச்சும் இருந்ததுன்னா அதை பற்றியும் நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் பண்ணலாம். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ஸோ இவங்களுடைய சப்போர்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணலாம். அடுத்தது என்எல்சி இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட். என்ன அப்டேட்னா, என்எல்சி இந்தியா வந்து ஃபஸ்ட்டு பேஸாக அவங்களோட முந்நூறு மெகாவாட் சோலார் பிளான்ட்டை இப்போ ஆப்ரேஷனுக்கு கொண்டு வந்திருக்கிறத ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூட பிகனரில் இந்த பிளான்ட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறத ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ என்எல்சி டைவர்சிஃபை பிஸ்னஸ் வந்து அப்படியே ஸ்லோவாக பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டியை உயர்த்திட்டு தான் இருக்காங்கங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பங்குகள் பற்றியான என்னுடைய ஒரு ஒப்பீனியன் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.